ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். 100 கிராம் இருக்கும். அதை கழுவிட்டு வந்து வச்சுருக்கேன். கீரை வந்து க்ளீன் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மூணையும் பருப்புக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 4 பூண்டு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுக்கலாம். இது அரை வேக்காடு வேகணும். இந்த கீரை க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் இது வந்து நல்லா மையாக வேகணுன்ட்டு இல்லை, பருப்பு நல்லா மலர்ந்து அப்படியே வெந்து இருக்கும். அது பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ வந்து கீரை எடுத்து போட்டுக்கலாம். இந்த கீரை போடையில் கொஞ்சம் தண்ணி பத்தாட்டி ஊற்றிக்கோங்க. எனக்கு அந்த தண்ணியே போதும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி கொஞ்சம் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வெந்துருச்சு நல்லாவேமும். இதை வந்து பாருங்கள், இது அப்படியே கரண்டிலே 2 கிண்டு கிண்டிட்டு அப்புறம் இறக்கிக்கலாம். இப்போ அது வந்து ஏன் கிண்டுறோன்னா, ஜீரகம், அந்த பருப்பு, கீரை அதெல்லாம் நல்லா கொஞ்சம் அப்படியே கிளறினோம்னா நல்லாயிருக்கும் வாசமாக. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப மையாக வேகக்கூடாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிச்சிக்கலாம். இந்த வடகம் இருக்குது. இந்த ஒரு வடகத்தை தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், வரமிளகா. இதை வந்து கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. இந்த வடகம் இல்லாட்டி நான் இது போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து இதை தாளிச்சிடலாம். இந்த கீரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பருப்பு நல்லா வெந்துருச்சுன்னா அது கொஞ்சம் சாம்பார் மாதிரி ஆயிரும். இது வந்து சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிடையில நல்லாயிருக்கும்.